நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது F two home decor கலைகளின் ஊடகம். நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வீட்டுக்கு, அதாவது நம்ம கட்டிடங்களுக்கு கீழே அண்டர் கிரவுண்டிங்கில் தொட்டி வச்சுருப்போம், நீர் தொட்டி. அந்த தொட்டியில் விரிசல் ஏற்பட்டு தண்ணீர் அளவு குறைஞ்சிட்டே வருது. அப்படியான ஒரு பிரச்சனையை நம்ம இது சரி செய்ய போகிறோம். அது எப்படி சரி செய்ய போகிறோம், அதுக்கு என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக இந்த வீடியோ கொடுத்துருக்கோம். ஏற்கனவே இதே மாதிரி வீட்டுக்கு மேலே இருக்க டேங்க், வாட்டர் டேங்க் மேல்நிலை தொட்டியில் இதே மாதிரியான விரிசல் ஏற்பட்டு தண்ணீரெல்லாம் வெளியே தார தாரையெல்லாம் ஒழுகி இருக்குது. இந்த மாதிரி பிரச்சனையை நம்ம சரி பண்ணியிருக்கோம். அதுக்குண்டான வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க்கை கொடுத்துருக்கேன், அதையும் பாருங்கள் நண்பர்களே. இந்த வீடியோவில் கீழ்நிலை தொட்டியோட பிரச்சனையை நம்ம எப்படி சரி பண்ணுறோங்கிறதையும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறோம். அதே மாதிரி இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு நல்ல ஆதரவு தந்துட்டு வர்றீங்க, அத்தனை பேருக்கும் நன்றி. இது புதிதாக இந்த வீடியோ பார்க்குறீங்க, தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி எங்களுக்கு உங்களுடைய ஆதரவு வேண்டும் என்று சொல்லி வாங்க நண்பர்களே, வீடியோவில் இணைவோம். நண்பர்களே, இப்போது நம்ம இந்த தொட்டியை தான் நம்ம சரி செய்ய போகிறோம். இதோட பாருங்கள், சைடெல்லாம் ஒரு மாதிரியே பொரிஞ்சிருக்கு. அதோட தரைத்தளத்தில் பாருங்கள், இவ்வளோ பெரிய கிராக் ஓடி இருக்குது. இது மாதிரி நிறைய இடங்களில் கிராக் இருக்குது. கார்னர் சைடெலாம் இந்த மாதிரி கிராக் ஃபார்ம் ஆயிருக்கு. இப்போ தண்ணீர் வந்து இதன் வழியாக நமக்கு அந்த தண்ணீரோட அளவு குறைஞ்சிட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம அதை சரி பண்ண போகிறோம். இது ப்ராப்ளம் இப்போ நீர்நிலையெல்லாம் இருக்கிற பக்கத்தில் ஆறு ஓடிட்டுருக்கு, இல்லை கிணறு, இல்லை நல்ல நீரோட்டம் உள்ள ஏரியா அப்படின்னாக்கும் உள்ளேருந்து ஊற்று மாதிரி தான் வருமே தவிர வாட்டர் லெவல் குறையிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் இந்த ஏரியா கொஞ்சம் ட்ரையான கண்டிஷன் அப்படிங்கிறதுனால இருக்கிற தண்ணியும் உள்ளே வந்து உறிஞ்சிட்டு போகுது. அப்போ இதை நம்ம சரி பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த தண்ணியோட அளவு சம எப்போவும் மெயின்டைன் ஆகிட்டு இருக்கும், தொட்டியும் எந்த ப்ராப்ளம் இல்லாமல் இருக்குங்க. இப்போ அதுக்குண்டான ப்ரீ ப்ரீ ட்ரீட்மெண்ட்டை இப்போ நாம் ஆரம்பிக்கிறோம். நண்பர்களே, இது டியூலக்ஸின் வாட்டர் பிளாக் டூ கே. ஏன்னா இந்த கெமிக்கலை வந்து நம்ம இந்த வீடியோ டெமான்ஸ்ட்ரேஷன் எடுக்கிறதுக்கு முன்னாடியே நிறைய கட்டணங்களை யூஸ் பண்ணியிருக்கோம். இன்ன வரைக்கும் அதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் தான் நம்ம இது வீடியோ போட தொடங்குனதுக்கப்புறமும் இந்த கெமிக்கலை யூஸ் பண்ணி நம்ம போட்டிருக்கோம். நல்ல ரிசல்ட் தருது நண்பர்களே. எல்லா மாட்டும் எல்லா கடைகள்லையுமே கிடைக்குது. இது சிறப்பான மெட்டீரியல். இப்போ இந்த மெட்டீரியலை வச்சு தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். பாருங்கள், இப்போ இந்த தண்ணீர் எல்லாம் வெளியே இருக்கிற தண்ணீர்லாம் ஏற்கனவே மோட்ரு வச்சு இப்போ எடுத்துட்டாச்சு. இப்போது மீண்டும் இருக்கிற தண்ணியை நம்ம பக்கெட்டில் வலிச்சு எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக இழுத்துட்டு கம்ப்ளீட்டாக துணி போட்டு நல்லா ட்ரை பண்ணி தொடச்சிடணுங்க. ஏன்னா கொஞ்சம் ஈரப்பதம் இருந்தாலும் நம்ம அடிக்கக்கூடிய மெட்டீரியல் வந்து அந்த ஈரத்தோடு கலக்கும் போது அந்த ரேஷியோ தன்மை மாறும், அந்த ரிசல்ட் நமக்கு கிடைக்காது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நல்லா ட்ரை பண்ணிடணும். இப்போ ட்ரை பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், இந்த water block two K material நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இது ஒரு ஒரு பேக்கெட் சாலிடாக இருக்கும், ஒரு லிக்விட் இருக்கும். இந்த ரெண்டையும் ஒன்றுக்கு ஒன்று ஒன்றுக்கு ஒன்று ரீஸ் ஈஸ்ட்டில் இதை மிக்ஸ் பண்ணி கம்ப்ளீட்டாக நல்லா ஸ்ட்ரிப் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க, கரைச்சிக்கிட்டே இருக்கணும். இதில் என்ன அப்படின்னா கொஞ்சம் கலக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா அந்த பவுடர் அப்படியே கீழே செட் ஆக ஆரம்பிக்குங்க. அப்போ நம்ம வெறும் பால் மட்டும் அடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ரிசல்ட்டுக்கு சரியாக கிடைக்காது. அதனால் ஒரு ஸ்டிக்கு வச்சு கலக்கிட்டே இன்னொரு ப்ரெஷ் வச்சு நம்ம இந்த மாதிரி அப்ளை பண்ணணுங்க. ஃபஸ்ட்டு மேலேருந்து கீழே அது எப்படி வேணாலும் ஆரம்பிங்க. ஆனால் ரெண்டாவது கோட்டு அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கணும். இப்போ மேலேருந்து கீழே இருக்கிறனால ரெண்டாவது கோட்டு சைடு பக்கவாட்டில் அடிக்கணுங்க. இந்த மாதிரி கண்டிப்பாக ரெண்டு கோட் கம்பல்சரி அடிச்சாகணும். அப்படி மெட்டீரியல் மீதி இருக்கிறதுனா மூணாவது கோட்டு அடிச்சிருங்க. மெட்டீரியலை வந்து மிச்சம் வைக்கக்கூடாது. அப்படி மிச்சம் வச்சோம் அப்படின்னா ஒரு ரெண்டு மணி நேரத்தில் அது கம்ப்ளீட்டாக செட் செட் ஆயிரும். அதுக்கப்புறம் அது எதுவுமே யூஸ் பண்ண முடியாது. அதனால் முடிந்த அளவுக்கு மெட்டீரியலை அடித்து காலி பண்ணிடணுங்க. இப்போ இந்த மாதிரி ரெண்டு கோட்டு கம்ப்ளீட்டாக பண்ணதுக்கப்புறம் முதல்ல பாருங்கள், கோட்டிங் அப்ளை பண்ணும்போது கொஞ்சம் ஒயிட் கலரில் கிரே கலரில் இருந்தது. நல்லா காஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே ப்ரௌன் கலரில் மாறிடுங்க. அந்த ப்ரௌன் கலரில் இருந்துச்சுனாவே ட்ரை ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நல்லா டைம் கொடுக்கணும். அடித்து முடிச்சதுக்கப்புறம் இரண்டு அல்லது மூன்று நாள். ஏன்னா மேல்நிலை தொட்டினா ஒரே நாள் போதுங்க, சன்லைட்டு அந்த ஹீட்லேயே சீக்கிரம் காஞ்சிரும். ஆனால் கீழ்நிலை தொட்டியில் எப்போவுமே ஒரு வேர்ப்பு தன்மை இருக்கிறதுனால சீக்கிரம் காயாது. அதனால் ஓப்பன் பண்ணி அதை சுற்றி பாதுகாப்புக்கு ஏதாவது அடையாளங்களை வச்சு யாரும் போகாமல் குழந்தைங்கள்லாம் இருக்க இருக்கிற ஏரியாவாக இருந்துச்சுன்னா முடிஞ்ச அளவுக்கு நல்லா தடுப்பு வச்சு மறைச்சிட்டு ஓப்பன் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நல்லா காயுங்க. காஞ்சதுக்கப்புறம் நம்ம தண்ணீர் விட்டு இதை யூஸ் பண்ணிக்கலாம் நண்பர்களே. இதில் யூஸ் பண்ணும்போது முதல்ல வர்ற தண்ணி கொஞ்சம் ஃபோம், அதாவது கொஞ்சம் நுர வருங்க. அதை கண்டு நம்ம பயந்துட வேண்டாம். அது ஒன்றும் இல்லை, நம்ம ட்ரீட் பண்ண பண்ண அந்த ப்ராசஸிங் மூலமாக இருக்கிற அந்த மேலான பிசுபிசு தன்மை வந்து அப்படியே இருக்கும். அது வந்து தண்ணியில் வெளியே வந்துருங்க. அது ஒன்றும் உடம்புக்கு பாதிப்பு கிடையாது. இருந்தாலும் தண்ணீர் விட்டோன்னே கொஞ்சம் தண்ணியை வெளியே எடுத்து விட்டுட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது அருமையான ஒரு மெத்தடு. இந்த மெத்தடுக்கு அப்புறம் அந்த தண்ணீர் வாட்டர் லெவல் குறையிற பிரச்சனை சுத்தமாக இருக்காது. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் அப்படின்லாம் சொல்ல வேண்டாம், சுத்தமாகவே இருக்காது. அதோடைய லெவல் அப்படியே மெயின்டைன் ஆகும். மீண்டும் அந்த பிரச்சனை வராது நண்பர்களே. நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த விஷயங்களோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.